பெற்றோர் பார்த்து வைக்கும் திருமணத்தில் நடப்பது.
சரியா இருக்கு உன்னோட. சொன்னதை செய்ய மாட்டே நீ. என்னத்துக்கு என்னமா மாற மாற பேசிட்டு கிடக்க?
எங்க நீ சொன்னதுதானே செஞ்சுட்டு இருக்கேன். எதுக்கு தேவையில்லாம என்ன இப்படி ஏசிட்டு கிடக்கிய?
காலையில என்ன பாடுபடுத்தாமா, எனக்கு மண்டையை பிச்சுட்டு போயிடலாம் போல இருக்கு.
கடவுளே, எப்ப பார்த்தாலும் என்ன இப்படி ஏசிட்டு கிடக்கிய? இது பாருங்க, இது என்னெல்லாம் ஏசிட்டு இருக்க உங்க மவன். இது கேட்க மாட்டேடா.
இல்ல என்னல காலையில இருந்து என் மருமோட சண்டைக்கு நின்னுட்டு இருக்க, சும்மா இருக்க மாட்டியா நீ?
கால கொடுமடா சாமி, மோனுக்கு சப்போர்ட் பண்ணாம மருமோளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்கா.
மருமகாரி சண்டை போட்டுட்டு போயிட்டான்னா அதுக்கப்புறம் யார் சோறு பொங்குவா? ஆமாமா, அண்ணி சண்டை போட்டு ஓடிடாம.
சொல்லுது ஒரு வார்த்தை கேக்கே நீ.
நீர் சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு தானே இருக்கேன் இந்த வீட்டுல. என்னது கேட்கல சொல்லுங்க. எனக்கு இந்த வீட்டுல ஒரு சுதந்திரம் உண்டுமா, கொண்டாட்டம் உண்டுமா? ஒண்ணு கிடையாது. எத்த இந்த வீட்டுல நான் கிடந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கேன்.
எம்மா ஆரம்பிச்சுட்டாம்மா, இனி இவ வாயை மூட முடியாதம்மா.
என்ன ஏது பிரச்சனைன்னு கேட்க மாட்டேலா?
ஏம்மா அவ கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, என்ன ஏதுன்னு கேளாமா, வாயை மூடிட்டு இருக்க.
இல்ல எனக்கு வேற வேலை வெட்டி இல்ல, உங்க சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்கு என்னன்னு போங்கப்பா. நீங்களாச்சும் உங்க சண்டையாச்சு. எனக்கு சீரியல் பார்க்கணும், நேரம் வேற ஆயிட்டு. சண்டையை உங்க ரூம்ல போய் போடுங்க போங்க. எம்மா இவளுக்கு ஒரு வேலை சொல்லி இல்ல, இவ சண்டை போடுவோ வச்சு ஏறுவோவோ. நம்ம வாம்மா சோற தின்னுக்கிட்டே சீரியல பாப்போம்.
ஏங்க
ஆ சின்ன பொண்ணு சொல்லு சொல்லு.
பெட்ரூம்ல ரெண்டு ஷர்ட் இருக்கு பாருங்க. அதுல நான் செலக்ட் பண்ணது ஒண்ணு இருக்கு, அத்தை செலக்ட் பண்ணது ஒண்ணு இருக்கு. இதுல ரெண்டு பேர்ல யார் செலக்ட் பண்ணது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? எந்த ஷர்ட் யார் செலக்ட் பண்ணதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
வந்து எடுத்து கொடு சின்ன பொண்ணு.
ஆமா, அந்த ஆளு உன் பொண்டாட்டி சொன்ன உடனே ஓடியே போய் எடுத்துட்டு வந்துருவா பாரு.
எங்க கடுப்புல குழம்பு வச்சிட்டு இருக்கோம்லாங்க, போய் எடுங்க போங்க.
என்னவோ இவ மட்டும்தான் அடுப்புல குழம்பு வைக்க மாதிரியும் மீதி எல்லாரும் அடுப்பே இல்லாம குழம்பு வைக்க மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா.
இதை யார் செலக்ட் பண்ணிருப்பா? அம்மைக்கு மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, இதை சின்ன பொண்ணு தான் செலக்ட் பண்ணிருப்பாளா இருக்கும். எங்க உள்ள சட்டையோ தெரியல, ஒண்ணுக்கு ஆகாத சட்டை, பழைய சட்டை மாதிரி இருக்கு, நல்லவா இருக்கு. சை.
சரி, இந்த ரெட் கலர் சட்டை எப்படி இருக்கு?
ஒருவேளை இந்த ரெட் கலர் சட்டையும் சின்ன பொண்ணு தான் செலக்ட் பண்ணிருப்பாளா இருக்கும். ஏம்மா ரெண்டு சட்டையுமே சின்ன பொண்ணு தான் எடுத்துருப்பா போல இருக்கு. ரெண்டுமே ஒண்ணுக்கு ஆகாது, சிவப்பு கலர் சிங்குச்சா மாதிரி இருக்கு. அப்படித்தானம்மா?
ரெண்டு சட்டையுமே நான் தான் செலக்ட் பண்ணேன். ஐயா ராசா, கேம்போ ஒரு மாதிரி இருக்க, ஏதோ புள்ள வருத்தத்துல இருக்கா.
ஒண்ணு இல்லம்மா,
மருமோளை கூப்பிடும். மருமோளே,
ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு.
அண்டா குண்டாவா கொஞ்சம் புடிங்க. வெயிட்டா இருக்கா?
லேசா வெயிட்டா இருக்கு.
இத கையில வச்சிருந்தா வலிக்கா?
ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் வலிக்கல.
இன்னைக்கு முழுக்க கையில இப்படியே வச்சிட்டு இருந்தா கை வலிக்குமா?
ஆமா சின்ன பொண்ணு, கை வலிக்கதான் செய்யும்.
எந்த பொருளையுமே கொஞ்ச நேரம் வச்சிருந்தா கை வலிக்காத மருமோளை, ஒரு நாள் முழுக்க வச்சிருந்தா கை வலிக்க தானே செய்யும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுல என்ன இருக்கு மருமோளை விசேஷமா?
ஒரு பிரச்சனைனா கொஞ்ச நேரம் கவலைப்படலாம். அதுக்காண்டி நாள் முழுக்க வேலை எதுவும் பார்க்காம, சுவாலி எதுவும் பார்க்காம அதே கவலையாட்டு உட்கார்ந்தே யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மண்டை கலரா தானே செய்யும்.
ஆமா மருமோளை.
இப்போ இந்த பாத்திரம் உங்க கையில இல்ல, இப்போ வலிக்குதா?
அது எப்படி வலிக்கும்?
இதுவும் கடந்து போகுன்னு பேசாமல் பிரச்சனையை தூக்கி தூர போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். அப்பதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். ஏன் நாத்து, அதான் உங்க தங்கச்சியை பாருங்க, அவ என்னைக்காவது எதை பத்தியாவது கவலைப்பட்டிருக்காளா? போக்குல சந்தோஷமா இருக்கா. அவளை மாதிரி நீங்களும் சந்தோஷமா இருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்.